கௌதம் செல்ல இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ஹேமா வந்து மாத்திரை சாப்பிட்லான்ட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து ஒரு கை வந்து பின்னாடியிலேருந்து வந்து தடுக்குது. நிப்பாட்டிடுறாங்க. என்னங்க நீங்கள் கை வச்சு தடுக்கிறீங்க, எப்போதும் இது மாதிரிலாம் பண்ண மாட்டீங்களே. முதல்ல எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் ஹேமா, நான் சொல்கிறத நீ கேட்க மாட்டேன், நம்ப மாட்டேன். ஆனால் நான் சொல்கிறத மட்டும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீ எதுவாக இருந்தாலும் பேசு. என்னங்க நீங்கள் வேறு ஏதோ சொல்கிற மாதிரி இருக்குது. இந்த மாத்திரை யார் கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ராகினி தானே கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க, இது எப்படி தெரியும்? இந்த மாத்திரையோட விஷயம் எல்லாம் உனக்கு என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே. இந்த மாத்திரையை சாப்பிட்னால்தான் உனக்கு குழந்தையே பிறக்க மாட்டேங்குது. என்னங்க சொல்கிறீங்க, இதெல்லாம் எப்படி நம்புறது? என்னால் நம்பவே முடியல. ஒரு நிமிஷம் செல்லக்கூடிய ஏமா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல மருத்துவருக்கு வந்து ஃபோன் அடித்து கொடுக்குறாங்க. இது மாதிரி ஒரு மாத்திரை என் தங்கச்சி வந்து சாப்பிட்டுட்டு இருக்கா, நீங்கள் என்ன ஏதுன்னு சொல்லுங்கன்னு லவுட் ஸ்பீக்கரில் போடுறாங்க. ஏற்கனவே அந்த மாத்திரை நீங்கள் சாப்பிட்னால்தான் உங்களுக்கு குழந்தை பிறக்க மாட்டேன்னு சொல்கிறேன். உங்கள் வீட்டில் எல்லாரும் இது மாதிரி சாப்பிட்றாங்கன்னா எனக்கு என்னமோ உங்கள் வீட்டில் தான் இருக்கிறவங்களுக்கு தான் சந்தேகம் இருக்குது. ஆமாம் டாக்டர், நான் அந்த உண்மையை வந்து மறைச்சிட்டேன். எங்கள் வீட்டில் யாரோ ஒருத்தவங்க தான் இது மாதிரி பண்ணுறாங்க, அவங்க மேலே புக்கார் கொடுத்து உள்ளே தள்ள வேண்டியதானே அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கூட என் தங்கச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ நெருக்கம், அவங்க வந்து அவ்வளோ நம்பிக்கை துரோகம் பண்ணுறாங்க. இருந்தாலும் என் தங்கச்சிக்கு புரிய வைக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் பேசுகிறேன். நான் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சிடுறாங்க அந்த மருத்துவர். இதெல்லாம் கேட்டோன்னே ஏமா வந்து தலை சுற்றி போச்சு. அவங்களுக்காக நான் எவ்வளோ காரியம்லாம் பண்ணியிருக்கேன், என்னால் ஜீர்ணிக்கவே முடியலை. ஒவ்வொரு வாட்டியும் இதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்களா, எனக்கு நெஞ்சே வலிக்குதுங்க. இத்தனை நாளாக குழந்தை இல்லைங்கிற ஏக்கத்தில் நான் எவ்வளோ நாள் தவிச்சிருப்பேன் தெரியுமா? அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணி அடிக்கலான்னு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயம் வந்து ஹேமா வந்து போகக்கூடாது ஹேமா, அவங்கள கழுத்து இருக்கிற மாதிரி பழி வாங்கணும், நமக்கு வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிறீங்க? அவங்க இத்தனை நாளாக உன்னை முட்டாளாக்கி உன் மூலியமாக அவங்க நிறையா வந்து கெட்ட விஷயத்தெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த குடும்பத்தில் வந்து சதி வேலை பண்ணுறது. ஆமாங்க, இது எல்லாம் நம்பிக்கை துரோகம். அவங்க இந்த வீட்டுக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க. இப்போ பேசுகிறப்ப கூட நான் கேட்டேன், என்ன சொன்னாங்க அவங்க? அவங்களுக்கெல்லாம் மனசாட்சிங்கிறதே கிடையாது. இப்போ நியாயத்தை கேட்டேன்னு வச்சுக்கியே, ஒன்றையும் அந்த லிஸ்ட்டில் வந்து சேர்த்துருவாங்க. Indira காவியா என்ன பண்ணுறாங்கன்னு உனக்கே நல்லா தெரியும். அதே மாதிரி தான் உனக்கும் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கள வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி தான் வந்து பழி வாங்கணும். டேரெக்டாக பேசணும்னு வச்சுக்கேன், நம்ம பேச்செல்லாம் வந்து எடுபடாது. இன்னொன்று மாற்றி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இனிமேட்டு என்ன பண்ணலாம் நம்ம தான் யோசிக்கணும். அந்த மாத்திரையை சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்னு சொல்லு, ஆனால் சாப்பிடாத, கூடிய சீக்கிரம் வந்து நீ ப்ரெக்னென்ட் ஆவ, கண்டிப்பாக ஆவ. எனக்கும் அந்த நம்பிக்கை வந்துருச்சு. நானும் இத்தனை நாள் அவங்க மேலே நம்பிக்கையோட தான் இருந்தேன். இப்போ நீ பேசுறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. வாமா கீழே போகலாம், ஃபங்க்ஷன் வந்து தடபுடலாம் நடக்குதுல்ல. என்னங்க காவியாக்கு ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்குது. நம்மளும் இந்த வீட்டோட மருமலாக வந்து குழந்தைய வந்து பெற்று வாரிசை வந்து உண்டாக்கியிருக்கலாம். ஆனால் காவியாக்கு ஏன் அது மாதிரி கொடுக்க மறந்துட்டாங்க? ஏன்னா கதிருக்கும் காவியாக்கும் பிடிக்கல. இன்னொன்று கதிர் வந்து ரோஷினி கிட்ட வந்து பழக்கம் வச்சிருக்கிறதுனால இந்த விஷயத்த வந்து எந்த பிரச்சனையும் ஆகாதுன்னு நினச்சிருக்காங்க. ஆனால் கதிர் வந்து சேர்ந்து வாழ்வாங்கன்னு எதிர்பார்க்கல. அதனால தான் இப்படி ஒரு ட்விஸ்ட் வந்து நடந்துருச்சு. இல்லாட்டி காவியாவுக்கும் இது மாதிரி ஆயிருக்கும். நல்ல வேளைங்க காவியா குழந்தை நம்ம குழந்தைன்னு இனிமேட்டு நான் நினைக்க போகிறேங்கிற மாதிரி ஹேமா வந்து அப்படியே வந்து ஓவராக வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆகுறாங்க. நல்லவங்களாக மாறிட்டாங்கன்னே சொல்லிடலாம். அந்த இடத்துல நீ கீழே வந்தே ஆகணும். இல்லைங்க என்னால் அவங்க முகத்தையே பார்க்க முடியாது. நம்பிக்கை துரோகி முகத்தை வந்து பார்த்தா கண்ணத்தையே வந்து பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கணும்னு எனக்கு உச்சக்கட்ட கோவம் வருது. ஏதாவது ஒன்று பண்ணிட போகிறேன், நிச்சயம் வந்து உளறிடுவேன். அதுக்காகவாவது நான் அந்த ரூம்லேயே இருக்கேன். நீ இப்போ இந்த ரூமில் இருந்தேன்னு வச்சுக்க, என் காவியா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது உனக்கு பிடிக்கலன்னு சொல்லி எல்லாரும் வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம பழி வாங்கணுமா, அவங்கள மாதிரியே வந்து திட்டம் போட்டு பழி வாங்கணும். இந்த விஷயத்தை முதல்ல நம்ம மாற்றணும். Indira அக்காவை நம்ம சப்போர்ட் பண்ணணும். Indira இருக்கிற வரைக்கும் தான் நம்ம வீட்டில் எல்லாருக்கும் பாதுகாப்பு. இப்போ எதுக்காக வந்து காவியா அமுச்சு வைக்கணும்னு பார்க்குறா? இந்த வீட்டில் வாரிசே உண்டாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜெயாவுக்கு நம்பிக்கை துரோகம் செய்கிறா. அவளோட முகத்திரை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து கொண்டு வரணும். அவளை அடித்து இந்த வீட்டோடு துரத்தணும். அதுக்கு என் கூட துணையாக நிற்பியா? ஆமாங்க, Indira செய்கிறது தான் கரெக்டு. Indira, நீ, நான், நம்ம மூணு பேரும் சேர்ந்து அவங்கள பழி வாங்கணுங்க. நிச்சயம் வந்து நான் Indira பக்கம் வந்துடுறேன்னு சொல்லி ஹேமா வந்து சூப்பராக வந்து அந்த இடத்துல பேசுகிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோ அல்டிமேட்டாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.